ஓம் ஞான முத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாக் தேவர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். குரு தசை வந்து ஒருவருக்கு வந்து பாதகமாக செயல்பட்டால் அந்த குருவை வந்து நம்மளுக்கு சாதகமாக எப்படி செயல்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, எந்தெந்த ராசிக்காரர்கள் பிறந்த நண்பர்களுக்கு வந்து இந்த குரு தசை வந்து பாதகமாக செயல்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி ஆகிய 4 ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து பாதகமாக கண்டிப்பாக செயல்படுவார். அப்போ இந்த அமைப்பில் இருக்கிற அன்பர்கள் வந்து கண்டிப்பாக அந்த குருதசை நடக்கிற காலங்களில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன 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 பரிகாரங்கள். அதாவது எந்த ஒரு குருதசை நடக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களை வந்து அந்த குரு பகவான் வந்து ஜீவ சமாதி எங்கெங்கே இருக்கோ அந்த இடங்களுக்கு கண்டிப்பாக கூப்பிட்டு போயிடுவார். அது குருதசை நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். குருதசை நடக்கிற காலங்களில் வந்து ஜீவ சமாதிக்கு போகாமல் உங்களால் இருக்க முடியாது. கண்டிப்பாக போகிற சூழ்நிலையை அந்த கிரகங்கள் உருவாக்கும். அப்போது பாதகமாக செயல்படுற நேரங்களில் வந்து நீங்கள் குருதசை அந்த ஜீவ சமாதியில் போய் நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து குருவின் அளவுக்கு அதிகமான கிடைக்க வேண்டிய விஷயம் உங்களுக்கு கிடைக்கும் அந்த குரு அந்த இடங்களில் போகும்போது. அதே சமயத்தில் வந்து பாதகமும் அளவுக்கு அதிகமாக அங்கே செயல்பாட்டுக்கு வரும். அப்போ இது போல் இருக்கிற நேரங்களில் வந்து நீங்கள் ஜீவசமாதியில் போய் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா, அங்கே போய் அங்கே இருக்கிற அன்பர்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச லட்டு, இனிப்பு போன்ற வகைகளை வந்து தானம் கொடுங்க. இதுதான் உங்களுக்கு பரிகாரம். நீங்கள் போய் சாமி கும்பிடுறீங்க, குருவின் ஆதிக்கம் உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக கிடைக்கும் போது என்ன ஆகும்னா, குருவின் பாதகமும் அதே சமயத்தில் சேர்ந்து வரும். நல்லது எந்த அளவுக்கு அதிகமாக கிடைக்குதோ அதே அளவுக்கு கெட்டதும் மேலே ஏறி வரும். அப்போ இந்த நேரத்தில் வந்து நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு தேவை. குருவின் ஆசீர்வாதம் நீங்கள் வாங்கிட்டு குருவோட இன்னொரு பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இனிப்பு, லட்டு, ஸ்வீட் போன்ற இனிப்புகளை வாங்கி அங்கே இருக்கிற சின்ன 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 குழந்தைகளுக்கு, அங்கே இருக்கிற குருமார்களுக்கு நீங்கள் தானம் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த குருதசை வந்து உங்களுக்கு பாதகத்தை செய்யாது. அதே சமயத்தில் வந்து சில பேர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னாச்சுன்னா, குருதசை நடக்கிற காலங்களில் வந்து கையில் காசு நிறைய இருக்கிற அன்பர்களுக்கு வந்து குருதசை, ஏன்னா ராகு தசைக்கு அப்புறம் தான் குருதசை வருது. ராகு நிறையா கொடுத்து கொட்டி கொடுத்துருப்பாரு. அப்போ குருதசையில் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கையில் காசு நிறைய இருக்கும். இந்த இருக்கிற அன்பர்கள் வந்து நீங்கள் யாரையாவது ஒரு நண்பரை, ஒரு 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 கோயில் பூசாரி அல்லது ஒரு குருமாரை வந்து குருவாக ஏற்று கொண்டிருக்கிறீர்களோ அவங்களுக்கு வந்து 2 கிராமோ 3 கிராமோ 4 கிராமோ உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு குரு சம்மந்தப்பட்ட ஒரு தங்கம், மோதிரம், ரிங் ஏதாவது ஒன்று அவங்களுக்கு வந்து தானமாக நீங்கள் கொடுத்துருங்க. குருவுக்கே குருவை நீங்கள் வந்து தானமாக கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா, குருவின் அந்த பாதகம் கண்டிப்பாக மறையும். சரி, இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, குரு தசை நடக்கிற காலங்களில் குரு வந்து உங்களுக்கு கெடுதல் மட்டுமே பண்ணி கொண்டு இருக்கிறார் அப்படின்னு வச்சுருங்களா. நீங்கள் வந்து இந்த ரோட்டோரமாக நெருஞ்சி முள் நிறைய கிடக்கும். பொடி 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 நெருஞ்சி முள் கிடக்கும். அந்த நெருஞ்சி முள் ஒரு கை அளவு பறிச்சுட்டு வாங்க. பறிச்சுட்டு வந்து ஒரு மஞ்சள் துணி ஒன்று எடுத்துக்கோங்க. மஞ்சள் துணி எடுத்து அதில் வந்து மஞ்சள் பொடியை தூவி அந்த நெருஞ்சி முள்ளை அதோடு வச்சு அதை ஒரு 3 முடிச்சு போட்டு கட்டி இறுக்கி இறுக்கி கட்டி ஒரு 3 முடிச்சு போட்டு உங்கள் பூஜை அறையில் ஒரு ஓரமாக நீங்கள் வைத்து விடுங்கள். அது அப்படியே இருக்கட்டும். குருதசை முடிகிறவரை அப்படியே இருக்கட்டும், அல்லது குருபக்தி முடிகிறவரை அது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் பாட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் உங்கள் குலதெய்வத்தையும் நீங்கள் வீட்டில் பூஜையால் கும்பிட்டுட்டே இருங்க. குருவால் உங்களுக்கு பாதகம் கண்டிப்பாக இருக்காது. அதே சமயத்தில் வந்து குருவிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கும்போது கண்டிப்பாக ஆசீர்வாதம் எந்த குருவிட்ட வாங்குறீங்களோ அந்த குருவுக்கு வந்து நீங்கள் வேஷ்டி துண்டு எடுத்து கொடுத்து தான் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும். அப்படி வாங்கும்போது தான் குருவின் பாதகத்தன்மை உங்களுக்கு இருக்காது. குரு தசை யோகமாக செயல்படும். குரு தசை 16 வருஷம் யோகமாக செயல்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து பேரும் புகழும் இருக்கிற அந்த வாழ்க்கையில் உச்சியில் போய் நிற்கிற சூழ்நிலையை அந்த கிரகங்கள் கண்டிப்பாக உருவாக்கும். அதே சமயத்தில் வந்து குரு அப்படின்னாலே ஒழுக்கம். குரு தசை நடக்கிற காலங்களில் வந்து நீங்கள் ஒழுக்கமாக சரியாக கரெக்டாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலே குருவால் வந்து உங்களுக்கு வந்து தொந்தரவு இருக்காது. நன்றி, வணக்கம்.